யோகம் YouTube சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னால், தஞ்சாவூர் டு பட்டுக்கோட்டை போகிற வழியில் இருக்கிற சுகாலயாவுக்கு வந்திருக்கோம்.
ஹரி ஓம் ஸ்ரீ வைக்லீம் லட்சுமி நமः, பரம் ஹ்ரீம் சர்வலட்சுமி நமः, வம்சம் தன் லட்சுமி நமः, ஓம் கம் சர்வ பாக்கியலட்சுமி நமः, நவமாவதாய சூரியலட்சுமி நமः, தெய்வவசிய பூதவசிய லோகவசிய ராஜவசிய ஜனவசிய புருஷவசிய ஸ்ரீவசிய சுந்தர சமுத்திரசிய நாகலோகத்தில் உண்டாகிய சர்வஜீவ பிராண என் வசமாக வசிய சுவாகா. சுகமே சொல்க.
இப்போது சுகமே சொல்க சார். சார், இப்போது நிறைய பேருக்கு மூட்டு வலி அதிகமாக வருது சார். ஒரு ஒரு வீட்லேயும் யாராவது ஒருத்தங்க வந்து மூட்டு வலியோடு இருக்காங்க சார்.
ஆமாம் சார்.
ஏன் சார் மூட்டு வலி ஏன் சார் அப்படி அதிகமாக வருது இப்போ?
மூட்டு வலி வந்துட்டு முதல்ல ஒரு நம்ம மூன்று வகையாக பிரிக்கிறோம்.
ம்
ஒன்று ஆஸ்டியோ ஆர்த்தரைட்டிஸ், அது நேரடியாக எலும்பு தேய்மானம்.
ம் ஓ
அதை நீங்கள் எக்ஸ்ரே எடுத்து பார்த்தா தெரியும் அது, சரிதானே?
ம்
இன்னொன்று, எக்ஸ்ரே நல்லா இருக்குது ஆனால் மூட்டை வலிக்குது அப்படின்னு சொன்னால் அடுத்து பிளட்டை டெஸ்ட் பண்ணணும்.
ம் ம்
ஆமாம், R A factor, C reactive protein, அந்த டெஸ்ட் எடுத்தால் தெரிஞ்சிடும்.
ம் ம்
அது முடக்குவாதம், ரொமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ், ரைட்டா?
ம் அது ம் ம்
இப்போ இப்போ இது ரெண்டுக்கும் கொஞ்சம் சின்சியராக ட்ரீட்மெண்ட் கொடுத்தாகணும்.
ம் ம் ம்
சரி, ரைட், இது இருக்கட்டும். மூணாவது உள்மூட்டு வர்ம பிசகுன்னு ஒன்று இருக்குது.
ஓ ம் ம் தெரியாது ஆ
உள்மூட்டு வர்மம் பத்து வருஷமாக வலிக்கும், பிளட்லையும் தெரியாது, எக்ஸ்ரேலையும் தெரியாது. இப்போ என்னன்னா டாக்டர் கன்ஃபியூஸ் என்ன சொல்லுவார்னா, மூட்டை மாற்றிருக்கேன்ருவார், ரீப்ளேஸ் பண்ணியிருக்கேன்.
ம் ம்
அவங்க என்ன வந்தாங்கன்னு வச்சுங்களேன், நான் டெஸ்ட் பண்ணிடுவேன். நான் கையை வச்சு மூட்டை நீட்டுங்க மடக்குங்கன்னு சொல்லுவேன் ஒரு மூணு வாட்டி.
ம்
அதுலேயே நான் ஸ்கேன் பண்ணிடுவேன், இது ரொமட்டாய்டு, இது ஆஸ்டியோ, இது உள்மூட்டு வர்மம் அப்படின்னு நான் முடிவு பண்ணிடுவேன்.
ம் ஓ
அது உள்மூட்டு வர்மமாக இருக்கும்போதே நான் கேட்பேன், இது எவ்வளோ நாளாக இருக்குது? ஏழு எட்டு வருஷமாக இருக்குது, முடியல என்னால் அப்படிம்பாங்க. ரைட், இந்த அப்படின்னு அந்த விரலை வச்சு அந்த உள்மூட்டு வர்ம பிசகை எடுத்து விட்டு கொஞ்சோண்டு எனர்ஜியை பாஸ் பண்ணி விட்டுருவேன்.
ம்
அந்த ஏழு எட்டு வருஷமாவோ பத்து வருஷமாவோ இருந்த வலி அந்த வினாடியே குணமாயிரும், திரும்ப வராது.
பா ஓ
சொல்றது புரியுதா உங்களுக்கு? சரி, இதுக்கெல்லாம் ஒன்றுட்டு தானே வரணும்.
அதான்
நாங்கள் அங்கெல்லாம் ரொம்ப தூரத்தில் இருக்கோம். இப்போ இந்த நிகழ்ச்சியை இந்த பதிவை பார்க்குறவங்க நினைக்கலாம், எங்கெங்க அங்கே போக முடியும், வர முடியாதுங்க அப்படின்னு நினச்சாங்கன்னா நான் ஒரு சில பரிகாரங்கள் சொல்கிறேன், சிகிச்சை முறைகள் சொல்கிறேன், நீங்கள் அதை செஞ்சு பாருங்கள்.
அதான் ஆ ம் ம்
ம் ஒரு அம் ஐம்பது மில்லி நல்லெண்ணெய், அதில் ஒரு சின்ன டீஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மிளகு பொடி, ஆமாம், ஒரு பத்து பூண்டு நசுக்கியை போட்டு கொதிக்க லைட்டாக ஹீட் பண்ணுங்கள்.
ம் ஓகே. ம் ம்
ஹீட் பண்ணி சூடு ஏறின பிறகு நல்லா கொஞ்சம் நல்லா சூடு ஏறின பிறகு இறக்கி வச்சு கொஞ்சமாக ஆற விட்டு திரும்ப ஒரு வெது வெதுப்பான பதத்தில் அதை அப்படியே எடுத்து அந்த எண்ணெயை எடுத்து மூட்டில் போட்டுக்கோங்க.
ம்.
சரிதானே? காலையில் போட்டிங்கன்னா சாயந்தரம் வாஷ் பண்ணிடுங்க, அல்லது லைட்டாக சாயந்தரம் லைட்டாக பூசிக்கிங்க, அப்படியே தூங்க போங்க.
ம். ம்.
அடுத்த நாள் காலையில் வாஷ் பண்ணுங்க.
ம். ம்.
ம் இது போல் வந்துட்டு ஒரு கொஞ்ச நாள் பண்ணிட்டு வாங்க, ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு பண்ணுங்க, மூட்டு வலி போயிடும்.
ம்.
சாதாரணமாக வந்தால், ஆரம்ப நிலையாக இருந்தால், உள்முட்டு வர்ம பிசகாக இருந்தால், இதெல்லாம் இருந்தால் கூட, இன்னும் சொல்ல போனாக்க ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் இருந்தால் கூட ஆரம்ப நிலையாக இருந்தால் சரியாயிடும்.
ஓ! ம். ஓஹோ! ம். ஓ!
ரொமட்டாய்டாக இருந்தால் தான் கஷ்டம், ஆஸ்டியோவாக இருந்தால் சரியாயிடும்.
ம். ம். ம்.
சரியா? அப்போது இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களுக்கு இந்த மிளகும் பூண்டும் சேர்த்த நல்லெண்ணெய் சூடு பண்ணி காய்ச்சி தேய்ச்சிக்கிறது அற்புதமாக வேலை செய்யும்.
ம்.
அது பெயின் கில்லர்னு மட்டும் எடுத்துக்க வேண்டியதில்லை, கோளாறையும் சரி பண்ணி விட்டுரும். அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் அது.
ஓ! ம். ஓகே.
சின்ன ஆரம்ப நிலையாக இருந்தால் சரி.
ம்.
இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க,
ம்.
எங்கிட்ட வர்ம தைலமும் ஒன்று நாங்கள் தயார் பண்ணுறோம்.
ம்.
அதில் தேவக்கன்னிகை, எலும்பு ஒட்டி, வர்ம சஞ்சீவி, மற்ற வந்துட்டு மொத்தம் இருபத்தி எட்டு இன்க்ரீடியன்ஸ் உள்ளே போட்டு அந்த தயார் பண்ணுறோம்.
ம்.
ரொம்ப எஃபெக்டிவாக என்ரிச்டாக பண்ணுறோம்.
ஓ! ம்.
இப்போ இந்த வர்ம தைலம் யாரெல்லாம் வச்சுக்கலாம்னா, யாரெல்லாம் உடல் உழைப்பாக வேலை செய்கிறாங்களோ, கார் இந்த car drivers, lorry drivers, bus driver, இப்போ இவங்கெல்லாம் இப்போ இதெல்லாம் அவங்களுக்கெல்லாம் மூட்டு வந்துட்டு அதிகமாக இதாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். ஆமா. ஆமா சார்.
நைட்டு ஒரு பத்து சொட்டு எடுத்து லைட்டாக வார்ம் பண்ணி, எனக்கு வலியே இல்லைங்கன்னு நீ சொன்னால் கூட, இந்த மாதிரியான உடல் உழைப்புகள் வேலை செய்கிறவங்க பத்து பத்து சொட்டு ஒவ்வொரு ஜாயின்லையும் தேய்ச்சிட்டு நைட்டு படுத்துட்டு, தேய்ச்சிட்டு பத்து சொட்டு தேய்ச்சா எங்கே சார் தெரியும்?
ம். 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 அதான் தெரியாது. ஆமா.
நீங்கள் சட்டை போட்டாலும் ஒட்டாது.
ம்.
அந்த அளவுக்கு தேய்ச்சிட்டு நீங்கள் நைட் படுத்துட்டு காலையில் சொன்னால் நீங்கள் லைட்டாக சீயக்காய் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு போயிடலாம்.
ம்.
அதுக்கப்புறம் சோப் போட்டு குளிச்சுட்டு கிளம்பிடலாம். இப்படி ரெகுலராக பண்ணீங்கன்னா இது உள்ளுக்குள்ளே உங்களுடைய லெகமெண்ட் கார்டிலேஜஸ் எல்லாம் ரெக்கவர் பண்ணி ரெஜுவினேட் பண்ணி ஸ்ட்ரெங்தன் பண்ணிடும் சார். இந்த வர்ம தைலம்ங்கிறது ஒரு ஒரு அற்புதமான ஒரு விஷயம் நம்மகிட்ட இருக்குது.
ஓ! Okay sir.
So இது இதை தாண்டி இல்லைங்க எக்ஸ்ட்ரீமாக தேஞ்சு போச்சு, கிரேட் லெவல் டூக்கு போயிட்டு த்ரீக்கு போயிட்டு அப்படின்னு சொன்னால் இது ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ்.
ம். ம். ம்.
ஆமாம், வந்தாச்சுன்னா நான் வந்துட்டு நம்ம சிகிச்சை கொடுத்து அந்த தேவக்கணிகை எலும்பு ஒட்டி வர்ம சஞ்சீவி சாறு பூசி வர்ம சிகிச்சை கொடுத்து அதை சரி பண்ணிடுவோம்.
ம்.
அதுக்கு ஒரு ஆறு மாத காலம் ஆகும்.
ஓகே. ம்.
ரைட்டு. அதுவே கிரேட் லெவல் ஃபோருக்கு போயிட்டுன்னு வைங்களேன், நல்லா கவனிங்க, மூட்டு பெண்ட் ஆயிரும்.
ம். ம்.
மூட்டு பெண்ட் ஆகிட்டா ஒன்றுமே செய்ய முடியாது.
ஓ! ம்.
அவங்க நடக்கும்போது கவனிச்சு எப்படி மூட்டு பெண்ட் ஆகிட்டான்னு கண்டுபிடிக்கிறது? நடக்கும்போது லெஃப்ட்லையும் ரைட்லையும் அப்படி சாஞ்சி சாஞ்சி நடப்பாங்க.
ஆ. ஆமா. ஆமா.
அப்படி சாஞ்சி சாஞ்சி நடந்தாங்கன்னாலே மூட்டு பெண்ட் ஆகிட்டுன்னு அர்த்தம்.
ம். ஓ!
மூட்டு பெண்ட் ஆகிட்டா ஒரே தீர்வு ரீப்ளேஸ் தான்.
ம். ஓஹோ!
அருமையான தீர்வு.
ம்.
இன்னொரு விஷயம் இந்த இடத்துல ஒரு விஷயம் சொல்கிறேன், எங்கே நல்ல விஷயம் இருந்தாலும் அதை எடுத்துக்கொள்ளணும், சரிதானே?
அதான் அதான். ம்.
இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் அலோபதி டாக்டர்ஸ்கிட்ட போய் என்ன மாதிரி ஆட்களை பற்றி கேட்டிங்கன்னா கோவப்படுவாங்க.
ம். ம்.
அதுலேயும் என்ன மாதிரி ஆட்கள் இருக்காங்க பாருங்க, டாக்டர்ஸ், வைத்தியர்கள், இவங்க ஆங்கில மருத்துவத்தை பற்றி குறை சொல்லுவாங்க.
ம். ம்.
ஆமாம், அங்கேயும் நல்ல விஷயங்கள் இருக்கு, இங்கேயும் நல்ல விஷயம் இல்லையா?
இருக்கு கண்டிப்பா. ம். எஸ்.
இப்போ அங்கே என்ன முக்கியமான நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொன்னால், ஒரு எமர்ஜென்சி, ஒரு விபத்து, உடனே எந்த வந்து என்ன பண்ண முடியும் அங்கே.
ம். ம். அதான். ஆமாம், அது அங்கே தான். ம்.
அதே மாதிரி நாள்பட்ட வியாதி, இந்த மாதிரி வந்துட்டு கைவிடப்பட்ட விஷயங்கள் இருக்குல்ல, சித்தர்கள் அற்புதமாக அதுக்கு வழிகாமிச்சு வச்சிருக்காங்க.
ம். ம். வழிகாட்டியிருக்காங்க.
அதெல்லாம் நாங்கள் குணமாக்குறோம்.
நிச்சயமா.
ஸோ நல்லதை எடுத்துக்கணும், அதுதான் என்னுடைய கொள்கை. ஆரம்பத்துலேருந்து என்னுடைய பாலிசி அதுதான். அந்த வகையில் இந்த மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைங்கிறது இப்பெல்லாம் ரொம்ப அட்வான்ஸாக பண்ணுறாங்க. நான் நிறைய பேருக்கு நான் சொல் நானே ரெக்கமெண்ட் பண்ணி சொல்கிறேன். அதனால் மூட்டு வளைந்து விட்டால் ஒரு கஷ்டமும் பயமும் வேண்டாம்.
ம்.
இன்னும் சொல்ல சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு வயசு எழுபதாயிட்டு இனிமேலுக்கு போயிட்டு நான் மூட்டு மாற்று, இன்னொன்று தெரியுமா, மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை பண்ணுறதுக்கு எலிஜிபிலிட்டியே அறுபது தாண்டா தான், அறுபத்தஞ்சு தாண்டா தான்.
ம். அப்படிதான் சொல்லுவாங்க. ம். ஓ ஓ அதுக்கப்புறம்
ஏன்னா அதுக்கு அதுக்குள்ளனா சின்ன வயசுல பண்ண மாட்டாங்க.
பண்ண மாட்டாங்க. ம்.
எனக்கு ஐம்பது வயசு ஒரு ஒருத்தவங்களுக்குன்னு வைங்களேன், அவங்களுக்கு மூட்டு எலும்பு தேஞ்சிருக்கு, உண்மையிலேயே பெண்ட் ஆயிட்டு, உண்மையிலேயே பெண்ட் ஆயிட்டு ஆப்ரேஷன் பண்ணுவாங்களான்னா டாக்டர்ஸ் பண்ண மாட்டாங்க.
ம். அப்புறம் இன்னொரு விஷயம் சார், இப்போ இந்த இன்ஜுரிஸ்ன்னு சொல்கிறாங்க சார், அந்த ஜவ்வு இன்ஜுரிஸ்ன்னு சொல்கிறாங்க சார், அது அதை எப்படி சரி பண்ணுறது?
ம் ம்
அதுக்கு இந்த நீங்கள் சொல்கிற விஷயம்
இதே தான் அந்த இந்த பூண்டு, மிளகு பொடி, நல்லெண்ணெய் போட்டு தேய்ங்க, சரியாயிடும் சார்.
மிளகு.
நீ தொடர்ச்சியாக ஒரு ப ஒரு பதினெட்டு நாள் போட்டுக்கோங்களேன்.
ஓகே. ம்.
ம் காலையில் போட்டு சாயந்தரம் கழுவிடுங்க, அல்லது சாயந்தரம் போட்டு அடுத்த நாள் காலையில் கழுவிடுங்க.
ம்.
இது போல் பதினெட்டு நாள் செய்யுங்க, சரியாயிடும்.
ஓகே.
இந்த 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 பாருங்க, ஃபர்ஸ்ட் லெவலில் கிரேடு ஒன்னாக இருந்தால் குணமாயிடும்.
ம்.
அதே கிரேட் லெவல் டூ த்ரீனா நம்ம தான் சரி பண்ணணும்.
ம்.
அது கிரேட் லெவல் ஃபோர்னா பெண்ட் ஆயிரும், பெண்ட் ஆனால் தான் ஒன்றும் செய்ய முடியாது. இப்போ மூட்டு வலி வரணும்னு யாரும் காத்திருக்க வேண்டாம்.
ம்.
யாரெல்லாம் அந்த மூட்டுக்கு வேலை செய்ய கொடுக்கக்கூடிய அந்த பேருந்து ஓட்டுநர்கள் போன்ற அவர்கள், விவசாயம் செய்யக்கூடியவர்கள், தொழிலாளிகள், அந்த உட்கார்ந்து எழுந்து இந்த மாதிரி மூட்டுக்கு அதிகமாக வேலை செய்யக்கூடியவங்க, அதே மாதிரி இடுப்புக்கு, தண்டு வடத்துக்கு எலும்பெல்லாம் ஸ்ட்ராங் பண்ணணும்.
ம். ம்.
எனக்கு ஒன்றுமே இல்லைங்க, எனக்கு எலும்பை ஸ்ட்ராங் பண்ணணும், என் மூட்டை ஜாயிண்டை ஸ்ட்ராங் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த வர்ம தைலத்தை யூஸ் பண்ணிக்கலாம்.
ம். ம்.
இந்த நம்ம தயார் பண்ணுற இந்த வர்ம தைலத்தை சும்மா ஒரு ஒவ்வொரு ஸ்பாட்டுக்கும் ஒரு பத்து சொட்டு எடுத்து லைட்டாக வார்ம் பண்ணி போட்டுக்கிட்டு நைட் படுத்துட்டு அடுத்த நாள் காலையில் வாஷ் பண்ணிக்கிறது.
ம்.
அது வந்துட்டு ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ், ஒரு நாற்பத்தி எட்டு நாள் முழுமையாக செஞ்சால் கூட போதும், ரெஜுவினேட் ஆகிடும்.
சூப்பர்
தேய்மானதுக்கு இப்போ மூட்டு எலும்பு தேய்மானம் ஆரம்பிக்குதுன்னா இதை போட ஆரம்பிச்சுட்டா ரெஜுவினேட் ஆகிடும், கம்ப்ளீட் ஆகிடும், கோளாறு வராது, வியாதியும் வராது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு விஷயம் நம்மளுடைய வர்ம தைலத்திலே இருக்குது.
சூப்பர் சார், சூப்பர் சார், நல்ல அற்புதமான தகவல் சொன்னீங்க.
ம்
ஸோ கேட்டிருப்பீங்க, மூட்டு வலியோ அல்லது இந்த மூணு வகையான மூட்டு வலி பிரச்சனை இருந்ததுன்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பரில் கால் பண்ணி ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வர்ம தைலம் வேணும்னு சொல்கிறவங்க அந்த நம்பரில் கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நன்றிங்க சார்.
நன்றி சார், வணக்கம்.